அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாயமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. அதுவும் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி காலையில் இருக்குது, அதுக்கு பிறகு நவமி திதி இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து பைரவருக்கு விளக்கு போடுறது ராகு கேது பிரச்சனையிலேருந்து பரிகாரம் மாதிரி இருக்கும். சனி பகவானோட தொல்லையிலேருந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர்ஸ் பண்ணுங்கள், வியூஸ் நிறைய நிறைய வரும். இப்போது ஆகஸ்ட் மாத பலன் ரெடியாக இருக்குது. அதுவும் ஷார்ட்ஸில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது எல்லாமே பாருங்கள். இப்போ சேனல் இந்த வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது பகுதி, இந்த வீடியோவோட ரெண்டாவது பகுதி இருக்குது, அதையும் பார்க்குறது நல்லது. அதே மாதிரி ஆகஸ்ட் மாத பலனும் அங்கே போட்டப்பட்டிருக்கு. இப்போ நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சராசரி நாளாக இருக்குது. நல்ல திதி வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. தேதி பார்த்தீங்கன்னா 2/8/2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா அதாவது 2ஆம் தேதி காலையில் 7:22 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு நவமி திதி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் 7:46 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 3:40 வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு விசாக நட்சத்திரம் இருக்குது. அது மறுநாள் காலையில் 6:33 வரைக்கும் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம். சனிக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுறது, பெருமாளுக்கு பூஜை செய்கிறதும், சனி பகவானுக்கு விளக்கு போடுறதும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:54க்கும் சூரியன் மறைவு மாலை 6:35க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை, மாலையில் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:45 முதல் 1:30 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை இரவாக இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 9:04லேருந்து 10:40 வரைக்கும் காலையில் விளக்கு போடுறதுக்கு ஏற்ற நேரம். யமகண்டம் பார்த்தீங்கன்னா 1:50லேருந்து 3:25 PM வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 5:54லேருந்து 7:29 வரைக்கும் இருக்குது. அதாவது சூரிய உதயத்துக்கு அப்புறம் இருக்குது. விசாக நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள்லாம் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்கும். ஆனாலும் திதி பார்த்தீங்கன்னா நவமி திதி வந்து சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமான திதி இல்லை. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஆதாயம், ரிஷப் ராசிக்கு ஆதரவு, மிதுன ராசிக்கு அன்பு, கடக ராசிக்கு எதிர்ப்பு, சிம்ம ராசிக்கு விருப்பம், கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு பாராட்டு, விருச்சிக ராசிக்கு அச்சம், தனுசு ராசிக்கு சாந்தம், மகர ராசிக்கு அதிர்ஷ்டம், கும்ப ராசிக்கு துணிவு, மீன ராசிக்கு நிதானம். இது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எல்லாத்தோட கிரக நிலைகளையும் பொறுத்து சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாளை வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலும் அமைதியாக இருந்தாலும் நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களோட கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பெரிய நெகட்டிவ்லாம் இல்லை. கொஞ்சம் தேவையில்லாத பதட்டத்தினக்கு காரணமாக பிரச்சனைகள் கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆரோக்கியமும் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். உங்களோட பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா பொறுப்புகள்னால செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் கொஞ்சம் பதட்டம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வருமானம் கொஞ்சம் தடைப்படுற மாதிரி இருக்குது. பணத்தை சம்மதி பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்துலேயும் சரி, சில எதிர்பாராத நெகட்டிவான முடிவுகளை எடுக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இன்றைக்கி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும். முடிஞ்சால் வெளியில் தனியாக வெளியில் போங்க. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சுமூகமாக தான் போகும். உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். ஆக மொத்தம் கலவையான நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. நிதானமாக புத்திசாலித்தனமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நாளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் சின்ன பிரச்சனைகள், பதட்டம், தாமதங்கள் இருக்கத்தான் செய்து அதை சிறப்பாக செய்யணுன்னா, சிறப்பான பலன் பெறணுன்னா கவனமாக வேலைகளை செய்ய வேண்டியதும் தொழில் சார்ந்த அணுகுமுறை அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் மந்தமாக அப்புறம் பார்த்துக்கலான்னு விடாதீங்க. அது வேலைகளை நிலுவையில் நிற்க விடுறதோ இல்லைன்னா தவறுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாகிடும். பிரச்சனை இல்லாமல் அமைதியாக பொறுமையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இல்லாமல் போக வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக சந்தேகம், அவங்க உங்களை பற்றியோ நீங்கள் அவங்கள பற்றியோ சந்தேகப்படுற மாதிரி இருக்குது. அது எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், கேரக்டராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு அவசியமாக தேவைப்படுது. சந்தேகத்தை தவிர்த்துட்டு நாளை கொஞ்சம் கவனமாக பொறுமையாக துணை கூட ஹேண்டில் பண்ணுறது நல்லது. உங்கள் மனசில் இருக்கிறத கொஞ்சம் புரிகிற மாதிரி தெளிவாக எடுத்து சொன்னீங்கன்னா துணையோட பதிலும் உங்களுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் சரி பரஸ்பர புரிதலை ஏற்படுத்துறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு முன்னேற்றகரமான வரவு இல்லை. பணத்தை பொறுத்து முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பணம் சம்மந்தமான சேமிப்பை பொறுத்தளவுக்கும் செலவுகளை பொறுத்தளவுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பணம் இருக்குன்னு ஏதாவது இதில் கொண்டு போய் சேமிக்கிறேன்ற பேரில் பங்கு வர்த்தகம் அந்த மாதிரி போடாமல் இருக்கிறது நல்லது. குருட்டு நம்பிக்கை, குருட்டு அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், செரிமான பிரச்சனைகளோ இல்லைன்னா கண் தன் சம்மந்தமான உஷ்ண சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ரிலாக்ஸ் பண்ணுங்கள், மனசை அமைதியாக வச்சுக்கோங்க, நாளை கூலாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பயம், பதட்டம், கலக்கம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்து.
சில கிரகநிலைகள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. சில பொறுப்புகள் காரணமாகவும் சரி, சில வீட்டில் எதிர்பாராத சூழ்நிலைகளும் சரி, எதிர்பாராத செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதம், பிரச்சனை எதுவும் பண்ணாதீங்க. பணத்தால் குடும்பத்துக்குள்ள சில சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. சில கிரகநிலைகள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் சில கிரகநிலைகள் சாதகமாக இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா 9ஆம் இடத்து குரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பய உணர்வும் கொஞ்சம் வந்து பிரச்சனைகளும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். 10ஆம் இடத்துல நிறைய சில பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையிலையும் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பதட்டத்தினால வேலைகள் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாளை கொஞ்சம் கவனமாக கொண்டு போங்க. பணம் வரவு கம்மியாக தான் இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் யதார்த்தமாக கொண்டு போகிறது நல்லது. வேலைகள் தொழிலில் தொழில் சார்ந்த அணுகுமுறை தேவை. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தீங்கன்னா நல்ல பலனை காண வாய்ப்புகள் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ள வீண் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன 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 மாறுதல்கள் நிறைய வேலைகளை ஏற்படுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்கிறதுக்கு கரெக்டாக திட்டமிட்டு வேலைகளை செய்கிறது அவசியம். மாறுதல்கள் உங்களுக்கு தவறுகளை ஏற்படுத்த வாய்ப்புகளாக இருக்கும். பதட்டத்தை குறைங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நிதானமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. கூட வேலை செய்கிறவங்கள கண்டுக்காமல் உங்களோட வேலைகளை மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுக்குள்ளே நட்போட நடக்கிறது அவசியம். அதனால் குடும்பத்தில் உறவுல பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கட்டும். தொணக்கூட எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காம, அதாவது உங்களோட பதட்டமும் பயமும் தொணக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. நாளை வந்து கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை வரவு இருக்கு, செலவுகளும் இருக்கத்தான் இருக்குது. நிதி சம்பந்தமான முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி செலவுகளை கட்டுக்குள்ளே வைக்க வேண்டியதும், தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். பண இழப்போ பண விரயமோ எதிர்பாராத செலவுகளோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தை பெருசாக அளவுக்கு சொல்கிற அளவுக்கு நெகட்டிவ் இல்லை. அதே மாதிரி உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை அமைதியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போங்க. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. தெளிவாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு வரவும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க உங்களுக்கு பல அனுகூலமான பலன்கள் காத்துட்ருக்கு. உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் மனதிடமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அம்மாவோட ஆதரவும் அப்பாவோட ஆதரவும் நல்லாவே இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு தொழில் வளர்ச்சிக்கு நல்லாவே இருக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷமே ஏற்படுற மாதிரி இருக்குது. சந்தோஷங்கள் துணக்கூடயும் சரி, பசங்க கூடயும் நல்ல ஒரு நிறைவான நேரம், அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாள். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம். உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பக்குவமும் தைரியமும் உறுதியும் நிறையவே இருக்குது. நாள் உங்களுக்கு எதிர்பாராத விதமான சுபகாரியங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சுப முயற்சிகள், அதாவது சுபம் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் நல்ல ஒரு எல்லா விஷயத்துலையும் வெற்றிகரமும் உங்களோட நேர்மறையான எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம். உறவினர்கள் வருகையோ குடும்பத்தோட விருந்துகளில் கலந்துக்கிறதுனாலையும் மனசுக்கு நிறைவான நாளாக தான் இருக்குது. நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முடிவு எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. அது மூலிமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்திக்கிங்க. குடும்பத்தோட வீக்கெண்ட் ஸ்பெண்ட் பண்ணவும் இந்த பயணம் உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா சந்தோஷங்களும் நிறைவும் இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கான இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். செய்கிற வேலைகள் எல்லாமே சிறப்பாகவும் உங்களோட திறமையும் செயல்திறனும் வெளிப்படுத்தக்கூடிய விதமாக இருக்குது. அதனால் உங்களோட செயல்பாடு உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்லுறவு இருக்குது. மகிழ்ச்சியான மனநிலையில் ரெண்டு பேரும் இருப்பீங்க. உங்களோட உணர்வுகளை துணக்கூட சந்தோஷமாக பகிர்ந்துக்கிறதுனால நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். மனசுக்கு நிறைவான நாளாக இருக்குது. டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்குது. சிறப்பான நாள். சில எதிர்கால முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு எதிர்பாராத விதமாக அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக காரியத்துக்கும் குடும்பத்துக்கான காரியங்களுக்கும் பயன்படுத்துறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசுக்கு நிறைவாக திருப்தியாக சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணத்தை நல்ல ஒரு திட்டமிடுறதுக்கும் நாள் நல்லாவே இருக்குது. பயன்படுத்திக்கங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தேக நல சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் ஆட்டிடியூட் நாளை முழுக்க சிறப்பாகவும் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி செதுக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. மகிழ்ச்சியாக கொண்டாடுவாங்க. எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கும் நாள் வந்து நல்ல பலன் தர விதமாகவும் ஆக்கப்பூர்வமான விதமாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாள் உங்களுக்கு சுமூகமாக போகும். குடும்பத்தாரோட ஆதரவு எல்லா விஷயத்துலையும் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷங்களும் மனநிறைவும் இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு தைரியமும் உறுதியும் நிறையவே இருக்குது. உங்களோட செயல்பாடு, உங்களோட சுறுசுறுப்புனால நீங்கள் செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே நேரத்துக்கும் பலன் தர விதமாகவும் இருக்கும். நாளை முழுக்க மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கும் துணையோட ஆதரவும் நல்லாவே இருக்குது. குடும்பத்தோட துணையோட மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சில எதிர்பாராத விதமாக பெரியவங்களோட ஆதரவும் இன்னைக்கு நிறையவே இருக்குது. அது மூலியமா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு பலன் தர விதமாக நாள் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் இன்னைக்கு சரியான வகையில் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். அது உங்களாலேயும் நல்லாவே முடியும். நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான நாள், பலனுள்ள நாள், சுபகாரியங்களில் முன்னேற்றம், உறவினர்களோட சந்தோஷம், பசங்களோட நல்ல ஒரு திருப்தியான மனநிலை, துணையோடும் ஆரோக்கியம், ஆரோக்கியத்திலையும் தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் வேலைகளை ஆர்வத்தோட செய்வீங்க. உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியும் தன்னம்பிக்கை இருக்குது. சுயமுயற்சி காரணமாக நல்ல ஒரு நன்மை அடையக்கூடிய நாளாகவும் வளர்ச்சி அடையக்கூடிய நாளாகவும் இருக்குது. உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பான வாய்ப்பு இருக்குது. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அது எதிர்காலத்துக்கு ரொம்பவே பலன் தர மாதிரி இருக்கும். பாதிப்புகள் எதுவும் இல்லை. மனசுக்கு நிறைவான நாள். பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட உறவினர்களோட விருந்துகளில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. விசேஷங்களில் கலந்துக்கிறதுனால ரெண்டு பேருக்கு நல்ல ஒரு புரிதல் அதிகமாகவும் சமூக வட்டாரத்தில் நல்லா பேசி பழகவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும், குறிப்பாக சொல்லணும்னா பண விஷயத்துலையும் எதிர்கால வளர்ச்சி குறித்தும் முக்கியமான முடிவுகளை எடுக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். சிறப்பான முதலீடுகள் செஞ்சு நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிக்கும் இல்லை. பணத்தை தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத நாளாக தான் இருக்குது. அதிக அளவில் பிளான் பண்ணிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு பாதிக்கும் இல்லை. நாளை பொறுத்த அளவுக்கு உங்கள் மகர ராசிக்கு நிறைவாகவும் திருப்தியாகவும் இருக்குது. எந்த விஷயங்களும் எல்லாமே நல்ல பலன் தரக்கூடிய விதத்தில் நாள் உங்களுக்கு அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு பொறுப்புகள், அதாவது குடும்பத்தில் தேவைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. குறிப்பாக காரணமாக சொல்லணும்னா குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் செய்யக்கூடிய காரியங்களும் அதிகமாக தான் இருக்குது. எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். நிறைய எண்ணங்கள், நிறைய குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் எதிர்பாராத விஷயங்கள்ல எதிர்பாராத சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். எல்லா விஷயத்தையும் சூழ்நிலைகளையும் லேசாக எடுத்துக்கங்க. புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை கையாள்வது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் கோவப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பாதிப்பில்லாத நாளாக பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு குடும்பத்தில் செலவுகளும் இருந்தாலும் கொஞ்சம் நிறைவுகளும் இருக்கத்தான் செய்து. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. உங்களை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிறதும், தேவையில்லாத எண்ணங்களை தவிர்த்து நாளை அமைதியாக கொண்டு போகிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு செய்கிற வேலைகள், செயல்கள் எல்லாமே பொறுமையாக நிதானமாக செய்கிறதும் உங்ககிட்ட இன்றைக்கி தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுற நாளாக தான் இருக்கு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் ரொம்பவே கவனம் தேவை. பணிகள் அதிகமாக இருக்கிறதுனால தவறுகள் ஏற்படுற சூழ்நிலைகள் இருக்குது. அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு பாதகமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் செய்கிற தவறுகளோ இல்லைன்னா உங்களோட வேலைகளில் இருக்கிற தவறுகள் உங்களோட வேலைக்கே பிரச்சனையாக போய் முடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் வேலையில் வேண்டாம். குறிப்பாக சொல்லணும்னா மேலதிகாரிகள் பேசுகிற பேச்சை கேட்டுட்டு அப்படியே வர்றது நல்லது. வாக்குவாதமோ விவாதமோ இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தவங்கள அனுசரிச்சுக்கோங்க. கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ஆதரவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட கருத்து வேறுபாடு ஏற்படுற இருக்கும். அது மூலிமா வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்ல புரிதலை ஏற்படுத்த அனுசரித்து போகிறதும் நல்லது. விட்டு கொடுத்து போங்க. எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. துணைக்கு பிடிச்ச விஷயங்களை கொஞ்சம் செஞ்சிங்கன்னா அவங்கள சந்தோஷமாக இருந்து உங்களையும் சந்தோஷமாக வச்சுக்க வாய்ப்புகள் இருக்குது. பதட்டப்படாமல் அமைதியாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. பொறுமையும் அமைதியும் குடும்பத்துக்குள்ளே தொடக்கூட தேவை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இருக்கு கையில் இருக்கிற பணம் கொஞ்சம் பண இழப்புகள், அதாவது உங்களோட கவனமின்மை காரணத்தினால பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகளும் செய்கிற வாய்ப்புகள் இருக்குது. அவசரத்தில் கேட்குறாங்கன்னு எந்த ஒரு செலவும் செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் யோசித்து பணத்தை கையாளுறது நல்லது. வீண் விரயங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடற்பயிற்சி மற்றும் தியானம் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். சில இல்லைன்னா இருமல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. நாள் முழுக்க பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் நாள் சுமூகமாக போக வாய்ப்பு இருக்குது. பார்த்து நடந்துக்குங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. உங்களுக்கு குழப்பங்கள், பயம் எல்லாமே நெகட்டிவாக கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாகவும் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் பேசும்போது வார்த்தைகளை கவனமும் அவசியமாக தேவைப்படுது. உங்களோட பிடிவாதங்களை விட்டு கொடுத்து நாளை கொஞ்சம் கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. நீங்கள் நினைக்கிறதா நடக்கணும்னா நாளில் எதிர்பார்க்கக்கூடாது. நாளில் வந்து கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சொல்லணும்னா பண இழப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்குங்க. குடும்ப பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த தேவையில்லாத செலவுகள் குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்துலேயும் சரி ரொம்பவே கவனமாக இருக்கணும். குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறனால ஆரோக்கியத்தில் கெடுபிடி ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட பய உணர்வை தவிர்த்துட்டு நாளை வந்து பாசிட்டிவாகவும் நல்ல ஒரு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நீங்களே நாளை பத்திரமா கொண்டு போகிறது நல்லது. செய்கிற செயல்கள் காரியங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்க்கிறது நல்லது. கவலையும் குழப்பத்தையும் தவிர்த்துட்டு நாளை வந்து அமைதியாக பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. செய்கிற காரியங்கள் செயல்களில் நிதானமும் பொறுமையும் தேவை. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. பயம் இல்லாமல் தைரியமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. வேலைகளில் தவறுகள் அதிகமாக இருக்குது. அது மூலியமாக கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. அது இன்னமும் பிரச்சனைகளை அதிகமாக்குற மாதிரி இருக்குது. ரொம்பவே கவனமாக இல்லைன்னா வேலைகளில் நீங்கள் செய்கிற பிரச்சனைகள் தவறுகளால் உங்களுக்கு வேலை இழப்பு ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளை கவனமாக கையாளுங்க. எந்த ஒரு வாக்குவாதமோ பேசும்போது வார்த்தைகளில் கவனமும் தேவைப்படுது. பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால நீங்கள் ஒன்று நினைக்க துணை ஒன்று நினைக்க தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்கள் துணை கூட தெளிவாக பேச வேண்டியது அவசியம். பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனம். வார்த்தைகளால் சில தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயம் அவங்க பேசினாலும் அதை லேசாக கேஷுவலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்புண்டு. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான நிதி நிலைமை இல்லை. பணத்தை சிறப்பாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எதிர்பார்த்த பண வரவு ஏமாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பணத்தை செலவை கையாள வேண்டியது அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்னு நினச்சி கமிட்மெண்ட் கொடுத்துட்டு நீங்கள் வருத்தப்படாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்துருங்க. ஆரோக்கியத்தை மனசில் அமைதியாக வச்சுக்கிட்டு ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. நாள் முழுக்க பொறுமையாகவும் நிதானமாகவும் கொண்டு போங்க. பதட்டத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. எல்லா விஷயமும் பதட்டத்தினால கெட வாய்ப்பு உண்டு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பதிவோட வீடியோ லிங்க் இருக்குது. அதையும் பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆகஸ்ட் மாத பலனுக்கும் இப்போ வந்து செவ்வாயும் கன்னி ராசியில் இருக்கிறத பலனாக போட்டிருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கு இந்த சேனல் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். இது ஒவ்வொரு நாள் வீடியோ, இது பல நாள் வீடியோ கிடையாது. ரெகுலராக ஷேர் பண்ணுறதோ பூஸ்ட் பண்ணுறதோ ஒரு நாளைக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். ரெகுலராக அவங்களுக்கும் இது பலன் தர விதமாக இருக்கும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு என்றைக்கும் இருக்குது, கவலை இல்லை. வீடியோ வந்து பெருசாக இருக்கிறதுனால தான் ரெண்டாக போடப்படுதே தவிர மற்றபடி எந்த காரணமும் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவு ஷேர் பண்ணுறது மூலிமா, லைக் பண்ணுறது மூலிமா, கமெண்ட் பண்ணுறது மூலிமா செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.